ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு புது வீடியோ, இல்லை இது ஏற்கனவே போட்ட வீடியோ தான். சில இஷ்யூவால் வந்துட்டு இதை நான் மறுபடியும் டெலீட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணுறேன். இந்த மூவியை நீங்கள் பார்க்கலனா மறுபடியும் பாருங்கள். ஸோ இந்த மூவியோடைய பேர் வந்துட்டு நைஸ் வியூ 2023 வெளியாக இருக்குது. இது பயங்கரமான ஒரு Motivational மட்டும் இல்லாமல் செம ஃபீல் குட்டான ஒரு மூவி தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரியல் இன்சிடென்ட், அதாவது ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இந்த படத்தை வந்து ஒரு மோட்டிவேஷனாக வந்து எடுத்திருக்கிறாங்க. சரி, இந்த படத்துடைய கதைக்குள்ளார போகலாமா? அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை கொஞ்சம் குயிக்காக வேகமாகவே பார்த்துடலாம். ஓகே, இந்த மூவியோடைய ஃபர்ஸ்ட் சீன்லேயே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சிட்டியை வந்து காமிக்கிறாங்க. அந்த சிட்டியில் நடுத்தர மக்கள் வாழக்கூடிய ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட் காமிக்கிறாங்க. அதுல ஒரு சின்ன வீட்டில் நம்ம படத்தோட ஹீரோ வந்து காமிக்கிறாங்க. இவன் பேர் வந்துட்டு ஜிங்கோ. அந்த வீட்டில் இவன் மட்டும் இல்லை, கூடவே என்னுடைய குட்டி தங்கச்சியும் இருக்கிறா. 2 மாசத்துக்கு முன்னால தான் வந்துட்டு இவங்க அம்மா இறந்து போனாங்க. அதுக்கு முன்னால இவங்க அப்பா இவங்க ஃபேமிலியை விட்டுட்டு இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டார் போல. ஸோ இவங்களுக்கும் சொல்லிட்டு அப்பா அம்மா கிடையாது, யாருமே கிடையாது. இவன் மட்டும் தான் கஷ்டப்பட்டு உழைச்சி தன்னுடைய தங்கச்சியை வந்து கவனிச்சுட்டு வரான். வீட்டில் ஒரு அம்மா இருந்தா எப்படி கவனிச்சுப்பாங்க, அந்த மாதிரி தான் தன்னுடைய தங்கச்சியை வந்துட்டு பொறுப்பா பாத்துக்கிறான். காலையில அவளை எழுப்பி விட்டு குளிப்பாட்டி அவளுக்கு சாப்பாடு பண்ணி ட்ரெஸ் போட்டு விட்டு ஸ்கூல்ல கொண்டு விடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு அப்பாவும் அம்மாவும் இருந்தா எப்படி தன்னுடைய பொண்ணை பார்த்துப்பாங்க, அந்த மாதிரி தான் இவனும் வந்துட்டு பொறுப்பா தன்னுடைய தங்கச்சியை பாத்துக்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த குட்டி பொண்ணுக்கு ஹார்ட்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதுக்காக அந்த பொண்ணு வந்துட்டு டேப்லெட்ஸ் எடுத்துட்டு வரா. இவளை கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு நேரா ஒரு டாக்டரை வந்துட்டு பார்க்க வரான். ஸோ தன்னுடைய தங்கச்சியுடைய நிலைமையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருப்பான். அந்த டாக்டரும் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா எடுத்த ரிப்போர்ட்டை வச்சு பார்க்கும்போது உங்க தங்கச்சிக்கு வந்துட்டு சீக்கிரமா ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். இப்போ சின்ன பொண்ணா தான் இருக்கிறா, அவளுக்கு 6 வயசு தான் ஆகுது. ஆனா இன்னும் பெரிய பிள்ளையா ஆகிட்டானா இந்த பிரச்சனை இன்னும் சிவியர் ஆகி உயிருக்கே கூட ஆபத்தாகலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்பவும் கஷ்டமாயிருது. இதை மெடிசனால் மட்டுமே வந்து குணப்படுத்த முடியாது, பல தடவை சொல்லிட்டேன், சீக்கிரமா ஆபரேஷன் பண்றதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு சொன்னதும் இவனுக்கு ஒண்ணுமே ஓடல. ஏற்கனவே கிடைக்கிற சம்பளத்தை வச்சு தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். ஏற்கனவே கஷ்டம், வறுமை வேற. ஆபரேஷன் பண்றதுக்கு அவ்வளவு பணத்துக்கு வந்து இவன் என்ன செய்வான், என்ன பண்றதுனே தெரியல. ஸோ அப்படியே வந்துட்டு அவனுடைய கடைக்கு வரான். ஆக்சுவலா வந்துட்டு அந்த ஏரியாலே வந்துட்டு ஒரு மொபைல் ஷாப் ஒன்று வச்சிருக்கிறான். அதை வச்சு தான் பொழப்பு நடத்திட்டு வரான். ஆனா அதுல வந்துட்டு அந்த அளவுக்கு பெருசா எந்த ஒரு வருமானமும் இல்ல. ஏதோ கிடைக்கிற பணத்தை வச்சு வாழ்க்கையை ஓட்டிட்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதான் போயிட்டு இருக்குது. ஸோ இவன் மொபைல் மட்டும் இல்லாம ஏசி, ஃபேன், ஃப்ரிட்ஜ்னு சொல்லிட்டு மற்ற எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாத்தையுமே வந்து ரிப்பேர் பார்ப்பான். அப்படிதான் வந்துட்டு ஒரு டிவி ரிப்பேர் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு முதியோர் இல்லத்துல இருந்து அவனை வந்து கூப்பிடுறாங்க. இவனு போய் பார்க்கறான், டிவி ரிப்பேர் பண்ணி கொடுக்குறான். ஸோ வழக்கமா இங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா இவன் தான் போய் பார்ப்பான் போல. அப்படி அங்க ஒருத்தர் பழக்கமான ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து லியாங். ஸோ அந்த ஓல்டேஜ் ஹோமை வந்து அவர் தான் இன்சார்ஜா இருந்து கவனிச்சுட்டு வருவார் போல. ஸோ இவன் நிலைமை என்னன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். அதனால அக்கறையாவே இவனை வந்துட்டு கவனிச்சுப்பாரு, பார்த்துப்பாரு. இவனு வேலையை முடிச்சுட்டு தங்கச்சியும் ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹவுஸ் ஓனர் இருக்காருல்ல, அவர் வீட்டுக்கு முன்னால ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டிட்டு போயிருக்காரு. ரொம்ப நாளா இவன் வாடகை வந்து கொடுக்காம இருந்திருப்பான் போல. ஸோ அதுக்காக வார்ன் பண்ணி ஒரு நோட்டீஸ் ஒன்று விட்டுருக்காரு. வாடகை மட்டும் கொடுக்கல மவனை வீட்டை விட்டே துரத்திடுவேன்னு சொல்லிட்டு இப்படி ஒட்டி வச்சுட்டு போயிருக்காரு. அவன் அதை கிழிச்சு போட்டு பெருசா எடுத்துக்காம வீட்டுக்காரன் வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப திருத்துப்புன்னு என்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வருது. உடனே தன்னுடைய தங்கச்சி வந்து நீ தூங்கிட்டு இருமா, ஆனா போயிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு கிளம்பி வேகமா வரான். ஆக்சுவலா அவனுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு வேர் ஹவுஸ்ல வந்து வேலை பார்த்துட்டு இருப்பான் போல. டே எதுக்குடா வர சொன்ன, என்னாச்சு, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்கும்போது வா உனக்காக ஒன்னு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தார்பாய் போட்டு மூடி இருக்கிறானுங்க. அதை ஓபன் பண்ணி பார்த்தா பெட்டி பெட்டியா இருக்குது. டே இது உள்ளார என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பார்த்தா எக்கச்சக்கமான டச் மொபைல்ஸ் இருக்குது.
அது எல்லாமே புதுசா இருக்குது. ஆமா இது என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது இது எல்லாமே ஃபெயில்டான மொபைல்ஸ். அதாவது தயாரிச்சதுக்கு அப்புறமா செக் பண்ணி பார்ப்பாங்கல்ல, அப்படி அதோடைய தரத்தை செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா ஃபெயில்டான மொத்த மொபைல்ஸையும் வந்து ரிட்டர்ன் பண்ணிருப்பாங்க போல. அதை ஒருத்தர் மொத்தமா ஏலத்துக்கு எடுத்து இவங்க வேர் ஹவுஸ்ல வந்துட்டு வாடகைக்கு வச்சிருக்காரு. ஆனா கொஞ்ச நாள்லயே வந்து இன்னொரு கேஸ்ல பிடிபட்டு அவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு. இனிமேல் அவர் திரும்பி வர போறது கிடையாது. அது வரைக்கும் இந்த மொபைல் போன்லாம் நாங்க வந்து என்ன பண்றது, இதை வச்சு எங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லை, இது இங்க இருக்கிறதும் இடத்த அடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால என்னுடைய ஓனர் சொன்னாரு, யாருக்காச்சும் தெரிஞ்சவங்க இருந்தா இதை மொத்தமா எடுத்துட்டு போக சொல்லுங்க அப்படின்னு வந்து சொன்னாரு. அப்பதான் உன் ஞாபகம் வந்துச்சு, நீ வேற ஒரு மொபைல் கடை வச்சிருக்கிறியா, சரி உனக்கு கண்டிப்பா இது யூஸ் ஆகும், அதனால தான் உன்னை வர சொன்னேன் அப்படின்னு சொல்றான். சரி இது மொத்தத்தையும் எடுக்கிறதுக்கு என்ன அமௌண்ட் ஆகும்னு சொல்லிட்டு இவன் கேட்டதும் என்ன ஒரு 10 லட்ச ரூபா சொல்லுவாங்க, அடிச்சு பிடிச்சி பேசி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றான். 10 லட்சம் ரூபாவா, அவ்வளவு பணத்துக்கு நான் எங்கடா போக, டே இதை எடுத்து நீ ஏதாச்சும் ஒன்று பண்ணி லைஃப்ல செட்டில் ஆக பாடுறா, நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுறாத அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது யோசிக்கிறான். ஓகேன்னு சொல்லிட்டு அதுல இருக்கிற 2-3 மொபைலை சாம்பிளுக்கு எடுத்துட்டு போய் கடலை வச்சு பிரிச்சு மேய்ஞ்சு பாக்குறான். கடைசி அந்த மொபைல்ல என்னதான் ஃபால்ட்டுங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருது. சரி பண்ணிட்டு இப்போ மொபைல் வந்துட்டு பாத்தீங்கன்னா பக்காவா ஒர்க் ஆகுது. ஸோ எல்லா மொபைல்லையும் இந்த பிரச்சனை தான் இருக்கு. இது எல்லாத்தையுமே மொத்தமா வாங்கி சரி பண்ணி வித்தா நல்ல லாபம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. ஏற்கனவே வந்துட்டு என்னுடைய தங்கச்சியோடைய ஆபரேஷனுக்கு காசு வேற தேவைப்படுது இல்ல, ஸோ அதனால எப்படியாச்சும் கடனை உடனே வாங்கி அந்த மொத்த மொபைல்ஸையும் நம்ம எடுத்து இதை சரி பண்ணி நம்ம எப்படியாச்சும் மார்க்கெட்ல வித்தரலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானுக்கு வந்துட்டு அவன் ஃப்ரெண்டுகிட்டே ஓகே சொல்றான். அதுக்காக வந்து பணத்தை ஏற்பாடு பண்ணணும்ல. ஸோ என்ன பண்றான்னா தெரிஞ்சவங்க மூலமா கையை காலை பிடிச்சி ஒரு கந்து வட்டிக்காரங்கிட்ட வந்துட்டு 10 லட்ச ரூபா வட்டிக்கு வந்து வாங்குறான். அவரும் சொல்றாரு, இங்க பார் தம்பி, மாசம் மாசம் வட்டி வந்து சேரணும், இல்லைன்னு வச்சுக்கோயேன் உண்லன்னு பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கையெழுத்து கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு 10 லட்ச ரூபா கிட்ட வந்து கொடுக்குறாரு. அவனும் மொத்தமா அதை வந்து லீஸுக்கு எடுத்துக்கிறான். அந்த மொத்த மொபைல்ஸை எடுத்துக்கிட்டு இப்போ வந்துட்டு நம்ம இதை சரி பண்ணி மார்க்கெட்ல போய் விற்கணும்ல, அதுக்காக ஒரு டீலரை பிடிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த செகண்ட் ஹேண்ட் மொபைல்ஸ்லாம் வந்து விற்பாங்கல்ல, அந்த மாதிரியான கடைகளுக்கெல்லாம் ஏறி இறங்குறான். என்கிட்ட இந்த மாதிரியான புது மொபைல்ஸ்லாம் இருக்குது, அதை நான் மார்க்கெட்டை விட கம்மியான பிரைஸ்ல கொடுக்குறேன், கண்டிப்பா இதை நீங்க வித்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு லாபம் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு மார்க்கெட்டிங் பண்றான். ஒவ்வொரு கடையா ஏறி இறங்கி சொல்றான். ஸோ அதனால கடைக்காரங்க வந்து சரின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு டபுள் மடங்கு லாபம் கிடைக்கிறதா இருந்தா யார் தான் வேணாம்னு சொல்லுவாங்க, ஸ்டாக் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல தம்பி கொண்டு வா வித்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இந்த சந்தோஷமான ஒரு செய்தியோட தன்னுடைய தங்கச்சி போய் பாக்குறான். ரொம்ப ஹாப்பியா இருக்கிறான். அந்த குட்டி பொண்ணு கேக்குது, என்னன்னா ஆச்சு, ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் வீட்டுல போய் சொல்றேன், இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட போறோம், உனக்கு என்னது பிடிக்கும் எதுனாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிடு, அண்ணன் நான் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லி சந்தோஷத்துல அங்கிருந்து கூப்பிட்டு போயிட்டு இருக்கிறான். அப்படியே 2 வாரம் கழிச்சு போகுது. ஆனா இப்போ இவன் தலையில ஒரு இடி விழுற மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, இப்படி ரீஃபர்பிஷ்டு மொபைலை வந்து யாருமே யூஸ் பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாது, சேல் பண்ணக்கூடாது, அப்படியும் நீங்க சேல் பண்ணீங்கன்னா அது சட்டத்துக்கு எதிரானது, உங்க மேல ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. அது ஏன் சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி மொபைல் போன்ல உங்களுடைய பிரைவசி திருடப்படும், ஹேக் பண்ணுவாங்க, அதுல சில பல இஷ்யூஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து அந்த மொபைல்ஸ்லாம் வந்து தடை பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து அறிவிச்சதுக்கு அப்புறமா இவன் கிட்ட மொபைல் ஃபோன்ஸ்லாம் வாங்குறதா சொன்ன அந்த டீலர்ஷிப்லாம் வந்துட்டு வாங்க மறுக்கிறாங்க. இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்புறம் பார்க்கறான், இந்த மொபைலை வந்து தயாரிச்சது வந்துட்டு SNன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி தான். அந்த கம்பெனி நம்ம அப்ரோச் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு சரி பண்ணி அவங்க கிட்டே ரீசேல் பண்ணலாமா அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்து அந்த கம்பெனியோடைய மேனேஜர் கிட்ட போய் பேச போறான். இப்படி வந்து உங்களுடைய ஃபெயிலான மொபைல் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இருக்குது, நீங்க குவாலிட்டி செக்ல வந்துட்டு அதை சரியில்லைன்னு சொல்லி தான் நீங்க அதை வந்து ஒதுக்கி வச்சீங்க. அந்த மொபைல் ஃபோன்ஸ்லாம் நான் மொத்தமா வாங்கி அதோடைய ஃபால்ட் என்னன்னு சொல்லிட்டு நான் காமனா வந்து கண்டுபிடிச்சேன் சார். இதை வாங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதிகப்படியான லாபமும் இருக்கும், அதோடைய பார்ட்ஸை கூட நீங்க ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து எவ்வளோ எடுத்து சொல்றான். இங்க பார் தம்பி, நீ யாரு, ஃபெயிலான எங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்துட்டு எங்ககிட்டே வந்து விற்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்கிற, அதை நினைச்சா தான் நீ மார்க்கெட்லேயே விற்கலாமே அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது, இப்போ கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெரியும்ல, ரீஃபர்பிஸ்ட் மொபைல்லாம் வந்து விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதான் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு இன்னும் மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு புது முயற்சியிலும் கூட இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தானே சார் இருக்கும், அதுக்காக தான் சார் உங்களை வந்து நான் பார்க்கறதுக்காக வந்தேன்னு சொல்லும்போது, ஆனால் அவர் வந்துட்டு ஏத்துக்கிறதாவே இல்லை. இங்க பார் தம்பி, அது எல்லாமே ஏற்கனவே குவாலிட்டி செக்ல ஃபெயில்டான போனது தான், அதை நாங்கள் திரும்பவும் எப்படி வந்து வாங்க முடியும், அது மட்டும் இல்லாமல் நீ சொன்ன மாதிரி அதை சரி பண்ணி செக்கிங் வரைக்கும் நீ வந்தாலும் கூட அது பாஸ் ஆகிறதுக்கு ரொம்பவும் கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் கண்டிப்பாக என்னால் பாஸ் ஆக்க முடியும், நான் உங்ககிட்ட வந்து ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனால் அவர் வந்துட்டு ஏத்துக்கிறதாவே இல்லை. அதே மாதிரி என்ன பண்றான்னா அந்த மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் வந்துட்டு சரி பண்ணி குவாலிட்டி செக்லையும் வந்துட்டு பாஸ் ஆகிருதான். அதை ப்ராப்பரான ஒரு டாக்குமெண்டோட போயிட்டு அந்த மேனேஜர் கிட்ட போயிட்டு ப்ரூஃபோட வந்து காமிக்கிறான். ஆனால் வந்துட்டு வேணும்னே இவன் ஐடியாவை இக்னோர் பண்றான். இவனுக்கு என்ன பண்றதே தெரியல. பேசாம அந்த ஓனர் கிட்டே நம்ம போயிட்டு இதை பத்தி சொல்லலாமான்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியோட ஓனர் கிட்டே போய் சொல்றான். இந்த ஐடியாவை பத்தி சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, பாரு தம்பி, நான் இப்படி ஒரு வெளியூருக்கு போறேன், வரதுக்கு ஒரு 2-3 வாரம் ஆகும், வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை பத்தி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வர போறாரு. எனது 2-3 வாரமா, அது வரைக்கும் நம்மளால முடியாது, ஏன்னா வட்டிக்கு வேற தானே வாங்கி இந்த பிசினஸ் பண்றான், வட்டிக்காரன் வர சும்மா விட மாட்டான், அதுக்குள்ளே வந்துட்டு இந்த ப்ராஜெக்டை பண்ணி முடிச்சு எப்படியாச்சும் மார்க்கெட்ல வந்து சேல் பண்ணி ஆகணும், ஐ மீன் இவங்க கிட்ட வந்து சேல் பண்ணி ஆகணும். இவனு எவ்வளவு கெஞ்சி பாக்குறான், தம்பி எனக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கார்ல வேகமா போயிருந்தாரு. ஐயோ, இருந்த ஒரே நம்பிக்கை இது மட்டும்தான், இதுவும் கை நழுவி போயிருமோ அப்படின்ட்டு வந்து முழிக்கிறான். ஏன்னா இவ்வளோ பெரிய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வந்துட்டு அதுல ஃபெயில் ஆகி போனா என்ன பண்ண முடியும், ஒரு மிகப்பெரிய கடனாளியா தான் இருக்கிறான். எப்படியாச்சும் வந்துட்டு வாங்கின மொபைல் போன்ஸ் எல்லாம் வந்துட்டு இவங்க கிட்ட சேல் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறி மட்டும் தான் அவனுக்கு இருக்குது. அதனால என்ன பண்றானா, அந்த ட்ரெயின்ல வந்துட்டு அந்த ஓனர் போயிட்டு இருக்கிறார்ல, அதே ட்ரெயின் அவர் எந்த ட்ரெயின்ல போறாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக இவனும் வேகமா போறான். போற வழியெல்லாம் பல டிராபிக், சில பல தடங்கல்கள், அதையும் தாண்டி வண்டி வர திடீர்னு நின்று போயிருது. இதெல்லாம் பொருட்படுத்தாம என்ன பண்றானா, பைக் அங்கனே விட்டுட்டு வேகமா ஓடியே வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறான். அப்படி போயிட்டு இருந்தப்போ ஒரு கார் வேற மேல மோதிருது அப்படின்னு பொத்துன்னு விழுந்துருதான். அப்பயும் சோர்ந்து போகல, மூச்சு பிடிச்சாப்புல ஓடி வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த ட்ரெயின்ல அவர் ஏறின அந்த கம்பார்ட்மெண்ட்ல வந்து ஏறுதான். தம்பி உனக்கு என்னதான் வேணும், என்னாச்சு, நான் தான் 2-3 வாரம் வெயிட் பண்ணு சொன்னல அப்படின்னு சொல்லும்போது, இல்ல சார் இதுதான் சார் என்னோட ஐடியா, கண்டிப்பா இது ஃபெயில் ஆகாது சார், அது மட்டும் இல்லாம நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டவன், கடனோட நான் வாங்கி தான் இந்த பிசினஸ்ல இறங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட் வர சொல்லிட்டு இருக்கிறான். சரி உன் ஐடியா தான் என்னன்னு சொல்லும்போது விலாவாரி எல்லாத்தையும் எடுத்து சொன்னதுக்கு அப்புறமா அவரும் இந்த ஐடியா நல்லா தானே இருக்குது, இதை பண்ணலாமே அப்படின்ட்டு மேனேஜர் கிட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாப்ல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த ஓனர் இருக்கிறார்ல, அவரும் இதே மாதிரி சின்ன வயசுல கஷ்டப்பட்டு மேல வந்தவர் தான். ஸோ அதனால என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்த ஐடியாவும் சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதுனால ஓகேன்னு சொல்றாரு. ஆனால் பட் ஒரு கண்டிஷன், இதை நீ டெஸ்ட்டுக்கு கொண்டு வர வரைக்கும் நான் எந்த ஒரு அட்வான்ஸ் தர மாட்டேன், நீயே தான் எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிக்கணும். ஒருவேளை இது அகைன் ஃபெயில் ஆச்சுன்னா அந்த இழப்பீடை நீ தான் சரி பண்ணிக்கணும். இது உனக்கு தயாராக இருந்தா என்னுடைய மேனேஜரை வந்து நீ கான்டாக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விசிட்டிங் கார்டை வந்து கொடுக்குறாப்ல. இவன் வந்து யோசிக்கிறான், என்ன பண்றது, ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கிறான், இதுக்கும் மேற்கொண்டு பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அடுத்த ஸ்டேஷன்ல வந்து இறங்கிட்டு தங்கச்சி கூப்பிடுறதுக்காக ஸ்கூலுக்கு போறான். இவ்வளோ லேட் ஆயிருச்சு, என்னடா தங்கச்சி யார் கூப்பிட போயிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ஸ்கூல்லேயே ஒரு செக்யூரிட்டி இருப்பார் போல. இப்போ மார்ச் இப்படி லேட் ஆகும் போது இந்த குட்டி பாப்பா அந்த செக்யூரிட்டி கூட தான் இருப்பாங்க போல. அவரும் ஏதாச்சும் சாப்பாடு கிப்பாடு கொடுத்து வந்துட்டு கவனிச்சுப்பாரு. அதே மாதிரி தான் போய் தங்கச்சியை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்து பயங்கரமா திங்க் பண்ணிட்டு இருக்கிறான். என்ன பண்ண, இன்னும் பணம் அதிகமா தேவைப்படுமேன்னு திங்க் பண்ணது மட்டும் இல்லாம அந்த ஓல்டேஜ் ஹோம்ல வந்துட்டு ஒரு இன்சார்ஜா லியாங் சொல்லிட்டு இருக்கிறாருல, அவர்கிட்டயும் இதை பத்தி ஐடியா கேட்கறான். ஓகே, நீ வந்து முடிவு பண்ணிட்ட, இறங்குறதா தான் இருந்தா துணிஞ்சு இறங்கிரு, என்னால முடிஞ்ச உதவி நான் உனக்கு பண்றேன் அப்படின்னு சொல்றாப்ல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு கம்பெனி ஒன்று ரெடி பண்ணணும். ஆனா இவங்கிட்ட கம்பெனி ரெடி பண்ற அளவுக்கு சுத்தமா பணம் கிடையாது. அதனால என்ன பண்றான்னா அவனுடைய பழைய கடை இருக்குல்ல, அதுல இருக்கிற ஒரு சில திங்ஸ் பொருட்கள்லாம் மொத்தமா சேல் பண்ணிருந்தான். அண்ட் கூடவே அவங்ககிட்ட இருந்த ஒரு பைக்கையும் வித்துட்டு அதுல கிடைச்ச கொஞ்சம் பணத்தை வச்சு சின்னதா ஒரு ஃபேக்டரி மாதிரி வந்து ரெடி பண்றாங்க. அண்ட் கூடவே இவங்க கிட்ட வந்துட்டு ஏகப்பட்ட மொபைல் போன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் சேஃபா இருக்கணுங்கிறதுக்காக வந்துட்டு ஒரு ஷெட் ஒன்று போடுறாங்க. தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கியாச்சு. அடுத்ததா வேலைக்கு ஆட்கள் தான் தேவைப்படுது. தனியா இருந்து இவனால எல்லா மொபைல் போன்ஸையும் வந்து சரி பண்ண முடியாது. ஏன்னா எக்கச்சக்கமான மொபைல் போன்ஸ் இருக்குல்ல, அதனால வந்துட்டு வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறான். அதாவது குறைஞ்ச சம்பளத்துல வேலை பார்க்கக்கூடியவங்களா இருக்கிறவங்கள பார்த்து வந்துட்டு தேடுறாங்க. அதுல லியாங் தான் வந்துட்டு அவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு இப்படி ஒரு பொண்ணு தெரியும், இப்படி ஹோட்டல் வந்து சர்வ் பண்ணிட்டு இருக்கிறா, கண்டிப்பா நம்ம அந்த வேலைக்கு கூப்பிட்டா வருவா, எனக்கு கம்மியான சம்பளத்தை தான் வாங்குறான்னு சொல்லிட்டு சொன்னதும் அந்த பொண்ணை போய் பாக்குறாங்க. அந்த பொண்ணு எடுத்ததும் ஓகே நான் வாரேன் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தா. ஆனா ஹோட்டல் சர்வ் பண்றவளுக்கு எப்படி மொபைல் போன்ஸை பத்தி தெரியும், அதனால இவனே வந்துட்டு எப்படி போனை வந்து டிஸ்மண்டல் பண்ணணும், எப்படி சால்டரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறான். அடுத்ததா ஒரு பாக்ஸரை போய் பார்க்க போறாங்க. இவன் சரியான கோவக்காரன், சொல்ல போனா ஒரு முரடன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால ஒருத்தனை அடிச்சு அவன் மூஞ்ச உடைச்சதுனால ஜெயில இருந்து இப்பதான் வந்திருக்கிறான். ஜெயில் வாழ்க்கைக்கு அப்புறமா இப்போ தனியா வெளியே கூட வராம இருந்துகிட்டு இருக்கிறான். ஸோ அவங்ககிட்ட வந்துட்டு இதை பத்தி சொன்னதும் ஓகேன்னு சொல்லிக்கிறான். அவனுக்கு அதே மாதிரி வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா பட் வந்துட்டு அவனுக்கு அந்த அளவுக்கு எதுவுமே வந்து விவரம் பத்தல. எப்படி மொபைல் போன்ஸை வந்துட்டு டிஸ்மண்டல் பண்ணணும், ஹேண்டில் பண்ணணுங்கிறத பத்தி அவனுக்கு சுத்தமா தெரியல. சரி போக போக பழகிக்கலாம்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ கேமரா போய் பாக்குறாங்க. அவன் ரொம்ப நாளா வேலை இல்லாம இருப்பான் போல. அது மட்டும் இல்லாம சீக்கிரமா அவனுக்கு கல்யாணம் வேற நடக்க இருக்குது. ஸோ கண்டிப்பா எந்த வேலை கிடைச்சாலும் இப்போதைக்கு ஓகேன்னு தான் இருக்கிற ஒரு நிலைமையில இருக்கிறதுனால அவனும் இந்த வேலைக்கு வந்து ஓகேன்னு சொல்லிக்கிறாப்ல. அண்ட் கூடவே எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வேலை இல்லாம தான் இருக்கிறான், முடிஞ்ச அவங்க ஃபேக்டரியில அவனையும் சேர்த்துக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்டதும் ஓகே கண்டிப்பா எங்களுக்கு இப்போ ஆட்கள் தான் நிறைய தேவைப்படுது, அவரையும் சேர்த்துக்கலாம்னு சொன்னதும் ஒரு பங்குக்காரனை வந்துட்டு சேர்த்து விடுறான். இது போக வந்துட்டு அந்த ஓல்டேஜ் ஹோம் இருக்குல்ல, அங்க இருக்கிற தாத்தா பாட்டிங்க நாங்க எல்லாரும் சும்மா தான் இருக்கிறோம், எங்களால் முடிஞ்ச உதவி நாங்க வந்து பண்றோம் அப்படின்ட்டு அந்த லியாங் மூலமா வந்து அவங்களாவே வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஹீரோக்கு வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இனிமேல் ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். அதுக்கு முன்னால கொஞ்சம் அவங்களுக்கான ட்ரைனிங் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ட்ரைனிங்லாம் கொடுத்து வேலையும் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ வேலையை ஆரம்பிச்சாச்சு. ஆனா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல, இவங்களுக்கு சுத்தமா பணம் கிடையாது. அதனால இவனே என்ன பண்றான்னா பார்ட் டைமா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காகவே வந்துட்டு இங்க இருக்கிற வேலைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு மிகப்பெரிய பில்டிங்ல விண்டோ கிளீன் பண்ணக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். ரொம்பவும் டேஞ்சரான ஒரு ஒர்க்கு தான். இருந்தாலும் என்ன பண்றது, இவனுக்கு பணம் தேவை இப்போதைக்கு. ஸோ இதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் அவங்களுக்கு வந்து சேலரியா கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால இப்படியான ஒரு ரிஸ்கான ஒரு வேலையும் சைடில் வந்து பார்த்துட்டு இருக்கிறாப்ல. அதுல வர பணத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இவங்களுக்கான வார சம்பளத்தை வந்து நம்ம ஹீரோ வந்து கொடுக்குறான். அதுல அந்த ஃபங்க் வச்சுட்டு இருக்கிறான்ல, அவனுக்கு மட்டும் மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது சேலரி கம்மியா இருக்குது. ஆமா, எதுக்கு எனக்கு மட்டும் சம்பளம் கம்மியா கொடுத்துருக்கிற அப்படின்ட்டு ஒரு மாதிரி திமிரா வந்து கேட்டுட்டு இருக்கிறான். இவன் கோவப்படாம இங்க பாருங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஈக்குவலான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க மட்டும் அப்படி இல்ல, கேட்காம கொள்ளாம எங்கேயாச்சும் வெளியே போயிருது, திடீர்னு லீவ் எடுக்கிறது சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால தான் சம்பளத்தை வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஓட்ட செல்லை பிரிச்சு வெல்டிங் வைக்கிறதுக்கு 4 பேர், அதுக்கு நீ முதலாளி, நீ போடுற ஆர்டர்லாம் நாங்க வந்து கேட்கணும் அப்படின்ட்டு கோவப்பட்டு அங்கிருந்து போயிருந்தான், வேலையை விட்டே போயிருந்தான். ஆனா இவன் பெருசா ரியாக்ஷன் காட்டிக்கல. இருந்தாலும் இது வரைக்கும் அவங்க பண்ண வேலைக்கான சேலரியை மட்டும் அவங்க கிட்ட வந்து கொடுத்துருங்க அப்படின்ட்டு நம்மால் வந்துட்டு பெருந்தன்மையோட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இப்போ மறுநாள் இவங்க கம்பெனில இருந்து சர்வ் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு இருக்கிறாள், அவளை பாக்குறதுக்காக ஒரு ரவுடி கும்பலே வருது. அவளை மிரட்டுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாலே இவ வேலை பார்த்திருந்தால அவளுடைய பாஸ் வந்துட்டு இவகிட்ட ஏதோ தப்பா நடந்திருப்பான் போல, அதனால அவன் மேலே வந்து கேஸ் கொடுத்திருப்பா. அவன் எத்தனையோ டைம் வந்துட்டு இவளை வார்ன் பண்ணி அந்த கேஸை வாபஸ் வாங்க வந்து சொல்லியிருப்பான். ஆனா அவ வந்துட்டு பிடிவாதமா என்னால முடியாதுன்னு வந்து சொல்லியிருப்பா. ஸோ அகைன் அவனுடைய அடியாளுங்களாம் விட்டுட்டு வந்துட்டு இவகிட்ட பேச சொல்றதுக்காக அனுப்பியிருப்பான் போல. இப்போ அதை தான் சொல்லிட்டு இருக்கிறா, என்னால முடியாது, உங்க பாஸ் கிட்ட போய் சொல்லிரு அப்படின்னு வந்து திமிரா வந்து நம்மால் சொன்னதும் அதுல ஒருத்தன் என்ன பண்ணிதானா கோவப்பட்டு இவளை பொலிரு செவுளி அடிச்சிருந்தான். இதை பார்த்ததும் நம்ம ஹீரோக்கு கோவம் தாங்க முடியல, ஓடி வந்து அவனை ஒரு மிதி போத்துன்னு கீழே வந்துருதான். ஸோ இவன் அடிச்சதுனால வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய அடியாட்கள் கும்பலுக்கெல்லாம் மொத்தமா வந்துட்டு நம்ம ஹீரோ அடிக்க வர இதை தெரிஞ்சுக்கிட்ட கம்பெனில இருக்கிறவங்க அவங்களுடைய டீம்லாம் மொத்தமா சேர்ந்துக்கிட்டு அவங்கள போட்டு அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல தாக்கு பிடிக்க முடியாம, ஏன்னா எல்லாருமே வயசானவங்க தானே, தாக்கு பிடிக்க முடியாம கீழே விழுந்துருந்தாங்க. அதுல ஒரு பெரியவரை வந்துட்டு அந்த குண்டை ஒருத்தர் இருக்கிறான், அவன் வந்து கம்பியை வச்சு அடிக்கும் போது அங்க வந்து நம்மால என்ட்ரி கொடுக்குறாப்ல. யாருன்னு பார்த்தா அந்த பாக்ஸர். ஒரு டைம்ல ஒருத்தன் மூஞ்ச உடச்சே வந்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் இவங்கிட்ட அவங்க வேலையாகுமா போட்டு எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிருந்தான். ஸோ இப்பதான் நமக்கே ஒரு விஷயம் தெரிய வருது. அந்த ஹோட்டலை சர்வ் பண்ணக்கூடிய அந்த லேடி இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு சரியா காது கேட்காது. அதனால காது கேட்கக்கூடிய அந்த மிஷின் வந்துட்டு ஏர் மிஷின் வந்துட்டு மாட்டிருக்கிறாங்க. அது அவன் அடிச்சு அடியில அது உடஞ்சு போயிட்டு போல. அது அவங்களுடைய பையன் வந்துட்டு ரொம்பவும் சென்டிமெண்டா பர்சன் பண்ணது போல. அது உடஞ்சு போனதை பார்த்ததும் அவங்களால தாங்கிக்கவே முடியல. அதனால ஒரு கம்பி எடுத்துட்டு அவனை போய் அடிக்க போறாங்க. அப்ப இங்க இருக்கிறவங்களாம் தடுக்கிறாங்க. இப்படி ரெண்டு கேங்கும் சண்டை போட்டதால இந்த விஷயம் வந்து போலீஸுக்கு தெரிஞ்சு போயிருது. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ரெண்டு கேங்கையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணி விட்டுருந்தாரு. இப்போ இவங்க கேங்ல வந்துட்டு ஒரு வீடியோ கேமரா இருக்கிறான்ல, அவங்க கூட ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தான்ல, அவனுக்கு தான் எனக்கு மேரேஜ். ரொம்ப எமோஷனலா சென்டிமெண்டா வந்துட்டு எல்லாருமே சூப்பர்வா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கப்போ அந்த ஃபங்க் வச்சிருக்கிறான்ல அவனும் வாரான். ஸோ நான் பண்ணது தப்பு தான், அப்படி அன்னைக்கு பேசிருக்க கூடாது, நான் தான் கொஞ்சம் சோம்பேறியா வேலை பார்க்காம இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு, உனக்கு ஆட்சேபம் இல்லைன்னா மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டதும் இவன் தான் அன்னைக்கு எதுவுமே பெருசா எடுத்துக்கலையே, நீங்க கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறான். எல்லாரும் ஜாலியா வந்துட்டு கல்யாணத்தை செலிப்ரேட் பண்ணிட்டு ஹீரோ வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹவுஸ் ஓனர் வந்துட்டு வீட்டை லாக் பண்ணிட்டு போயிட்டான். என்னன்னு பார்த்தா வாடகை ரொம்ப நாள் கொடுக்காம இருந்திருப்பான் போல. அதனால இனிமேல் நீ வந்துட்டு வேற வீடை பார்த்துக்கோன்னு ஒரு நோட்டீஸ் மாதிரி ஒட்டிட்டு போயிருக்கிறான். அதை பார்த்ததும் இவனால தாங்கிக்கவே முடியல. நம்ம எங்க வேணாலும் தங்கிப்போம், ஆனா குட்டி பொண்ணு தன்னுடைய தங்கச்சி எங்க வந்துட்டு தங்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே ஓடாம ஹவுஸ் ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாலும் அவன் முடியவே முடியாது தம்பி, உன் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவனுக்கு என்ன பண்றேனே தெரியல. அந்த குட்டி பொண்ணு அப்படியே பாவமா பார்த்துட்டு இருக்குது. நம்ம எங்க தான் போய் தங்குறது அப்படின்ட்டு ஒரு ரோட்டு கடையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஹீரோவும் யோசிக்கிறான், இந்த வீடை காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போறதா இருந்தா கூட அவனுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு கூட பணம் கிடையாது. வேற என்ன பண்றது, வேற வழி இல்லாம அவங்க கம்பெனில வந்துட்டு ஒரு ஓரமா ஒரு பெட்டை போட்டு அண்ணன் தங்கச்சி வந்து அந்த நாள் வந்து தூங்குறாங்க. மறுநாள் காலையில அந்த கம்பெனில வச்சு வந்துட்டு வேக வேகமா தங்கச்சிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவளை கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு ஒரு பக்கம் மொபைல் ரிப்பேர் பாக்குறது, இன்னொரு பக்கம் பணத்துக்காக தன்னுடைய வாழ்வாதாரத்தை ஓட்டுறதுக்காக ரொம்ப ரிஸ்கான அந்த விண்டோ வந்துட்டு கிளீன் பண்றதுன்னு சொல்லிட்டு தான் இவனுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இது எல்லாத்துக்குமே தங்கச்சியுடைய ஆபரேஷனுக்கு அதுக்காக பணம் சேர்க்கறதுக்காகத்தான். இப்படி எடை விடாம ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஒரு நாள் அப்படி டயர்டாகி தூங்கிட்டு இருந்தப்போ அவனுடைய ஷெட் பக்கமா ஏதோ ஒரு சத்தம் கேட்ட மாதிரி தெரியுது. என்னன்னு போய் பார்த்தா சில திருட்டு பசங்க என்னுடைய மொபைல் போன்ஸ் எல்லாம் வந்துட்டு அங்க இருந்து திருடுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இவனை பார்த்ததும் ட்ரக் எடுத்துட்டு வேகமா கொண்டு போறாங்க. இவனும் முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ரக்கை ஸ்டாப் பண்ண பாக்குறான். மேலே ஏறி போயிட்டு அந்த டிரைவர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறான். இந்த சண்டையில என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேருமே வெளியே வந்து பொத்துன்னு விழுந்துருந்தாங்க. லாரியும் ஒரு ஓரமா போய் நின்றுது. அதுல ஹீரோக்கு வந்துட்டு பிராக்சர் ஆயிருது. அந்த திருட்டு பசங்களும் அங்க இருந்து ஓடி போயிருந்தாங்க. எப்படியோ மொபைல் போன்ஸ் எல்லாம் எடுக்கிறத தடுத்துட்டான். ஆனா அவனுடைய கையில பயங்கரமா அடிபட்டதுனால அவனால எப்படி அந்த விண்டோ போய் கிளீன் பண்ண முடியும்? அவ்வளோ ஹைட்ல இருந்து அவன் கிளீன் பண்ணணும். இந்த வேதனையோட அவனால பண்ண முடியுமா? ஆனா இதெல்லாம் மறைச்சு நம்ம பண்ணா மட்டும்தான் நமக்கு வந்து அங்க வேலை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால அந்த கை வலியெல்லாம் மறைச்சிட்டு அந்த வேலைக்கு போறான். அவ்வளோ ஹைட்ல இருந்து அவன் கிளீன் பண்ணிட்டு இருந்தப்போ கை பிடிக்க முடியாம நழுவி மேல இருந்து பக்கெட் கீழே விழுந்துருது. இதனால சூப்பர்வைசர் பிடிச்சு திட்டுறான். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இப்படி கையில அடிபட்டிருக்குல அந்த விரலை காமிச்சதும் அவனுக்கு செம காண்டாயிருது. டே, இந்த கையோட எப்படிடா வேலை பார்க்க வந்த? இன்னைக்கு பக்கெட் விழுந்துச்சு, நாளைக்கு நீயே தவறி விழுந்தா என்ன ஆயிருப்ப? சட்னி தான் மவனே, ஏன் வேலைக்கு நீ எவ்வளவு வச்சிருப்ப? முதல்ல இங்கிருந்து இடத்த காலி பண்ணி பேரு அப்படின்ட்டு வந்து வேலையை விட்டே விட்டுருதான். இவனும் கெஞ்சி பாக்குறாங்க, பாருங்க என்னால முடியும், எனக்கு இப்போ அதிகம் பணம் தேவைப்படுது, இந்த வேலையை விட்டு எனக்கு வேற வேலை இது இல்லை அப்படின்னு சொல்றான். அதுக்காக இப்படியான ரிஸ்க் எடுத்து நீ வேலை பார்க்கணும், உனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி, உனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா அவன் நிலைமை நினைச்சு பாத்தியா அப்படின்ட்டு அவனும் அட்வைஸ் பண்ணி இது நாள் வரைக்கும் வேலை பார்த்த சம்பளத்தை வந்து கொடுத்து அனுப்பி வச்சிருந்தான். இங்க வந்து பார்த்தா இவன் கம்பெனிக்கு வந்துட்டு வர வேண்டிய வாடகை வந்து சேரல அப்படின்ட்டு அந்த இடத்தோடைய ஓனர் வந்து நிக்கிறாப்ல. நடா இது சோதனைக்கு மேல சோதனையா தம்பி, ஒரு மாசம் தான் நீ கரெக்டா வாடகை கொடுத்த, ஆனா இப்போ என்னாச்சு 4 நாள் தாண்டி போயிடுச்சு, எப்பதான் வாடகை தருவ அப்படின்னு கேட்டதும், ஐயா எனக்கு ஒரே ஒரு வாரம் மட்டும் அவகாசம் கொடுங்களேன், நான் வந்துட்டு வாடகையை சேர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு ஒரு வாரமா? அதெல்லாம் தெரியாது, எனக்கு நாளைக்குள்ள வாடகை வந்து சேரணும், இல்லைன்னா இடத்த காலி பண்ணிட்டு போயிரு அப்படின்ட்டு இப்படி ஒரு சோகம் வந்து சேருது. என்னடா இது, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், ஆனா இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நம்ம கடக்க வேண்டியது, அதை நம்மளால செய்ய முடியாம போயிருமோ, என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு ரொம்ப உடஞ்சு போயிட்டு அந்த கம்பெனியுடைய மேனேஜரை போய் பார்க்க போறான். அவன் தான் ஆரம்பத்துல இருந்து என்னோட ஐடியாவை வந்துட்டு இக்னோர் பண்ணிட்டு இருக்கிறானே, அவங்ககிட்ட வந்துட்டு ஹெல்ப் கேட்கறாங்க. பாருங்க நான் கிட்டத்தட்ட எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டேன், இனிமேல் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து சப்ளை பண்ண வேண்டியதுதான் பாக்கி, இப்போமாச்சும் கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுங்களேன், எனக்கு இப்போ பணம் தேவைப்படுது அப்படின்ட்டு எவ்வளோதான் கெஞ்சி கேட்டாலும் ஆனால் அந்த மேனேஜர் இறங்குறதா இல்லை. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அதான் என்னுடைய ஓனர் சொல்லிட்டாரு, நீ டெஸ்ட் முடிக்கிற வரைக்கும் வந்துட்டு உனக்கு ஒத்த பைசா தரமாட்டோம், லாபமோ நஷ்டமோ அது நீயே பார்த்துக்கோ, பணம் கேட்டெலாம் வந்து நிற்காத, மொதல் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டீல் பண்ணிக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்க போயிருந்தான், அனுப்பி வச்சிருந்தான். பாவம் உடஞ்சி நொந்து நூலாகி போயிருந்தான். என்னடா வாழ்க்கை இது, ஏதாச்சும் பண்ணி சாதிக்கலாம்னு நினைச்சா இப்படியாட தடங்கள் கொடுப்ப கடவுளே அப்படின்ட்டு ஒரு மாதிரி மனசுடைஞ்சு போயிட்டு அவங்க அம்மா கடைசி காலகட்டத்தில் இருந்த நினைவுகள்லாம் வந்து போகுது. ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிருந்தான். இது எல்லாமே தனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு தங்கச்சிக்காகத்தான், அவளுக்காகத்தான் இவ்வளவு பெரிய போராட்டம், இது எல்லாம் நடக்காம போயிருமோ அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு வந்து பார்த்தா நேத்து அடிச்ச மழையில அந்த புயல் காத்துல இவன் போட்டிருந்த ஷெட்டு எல்லாமே மொத்தமா சரிஞ்சு போய் கிடக்குது. இதை பார்த்ததும் இவனுக்கு நம்பிக்கையே இல்லை. அவ்வளவுதான்ல, நம்ம முடிஞ்சிட்டோம்ல, என்னடா செய்ய போறோம் அப்படின்ட்டு இருக்கும்போது இவன் டீம் வராங்க. ஸோ அவங்களுக்கு வேற சம்பள பாக்கி வேற கொடுக்கணும். அவங்க வந்து சம்பளம் கேட்டா அதுக்கும் என்ன பண்ணுதுன்னு தெரியல. உடனே அவனே சொல்லிக்கிறான், இப்போதைக்கு என்கிட்ட வந்து பணம் இல்லை, உங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலைமையில கூட நான் இல்லை, வாழ்க்கையில அடுத்தது நான் என்னதான் பண்ண போறேன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இல்லாம புலம்பிட்டு இருக்கப்போ, டே எதுக்குடா என்னாச்சு, ஏன் கவலைப்படுற அப்படின்ட்டு வந்து தைரியத்தை வந்து கொடுக்குறாங்க. இப்போ என்ன, எங்களுக்கு சம்பளம் பாக்கி தரேன்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சோமா, இந்த கம்பெனில லாபமோ நஷ்டமோ நம்ம மொத்தமா சேர்ந்து போராடுவோம், நம்மளால முடிஞ்சதை பண்ணுவோம், எங்களுக்கு சேலரி தரதுக்காக நீ என்ன வேலை பார்த்துருந்தாங்க முத கொண்டு எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நீ ஆசைப்பட்ட மாதிரி இந்த கம்பெனியை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தா எங்களுக்கும் பெருமை தானே, இப்போதைக்கு சம்பளம் நாங்க எதிர்பார்க்கறதா இல்ல, நாங்களும் பார்ட் டைமா ஏதாச்சும் வேலை பார்த்து கொஞ்ச நாளைக்கு எங்க வீட்டை கவனிச்சுட்டு வரோம் போதுமா அப்படின்னு சொல்லும்போது, அது மட்டும் இல்ல, இந்த இடத்துக்கு நம்ம வந்து வாடகை கொடுக்காததுனால 4-5 நாளே வந்துட்டு காலி பண்ண சொல்லிட்டாங்க, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு என்ன கம்பெனில வச்சுதான் நம்ம வேலை பார்க்கணுமா என்ன, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வச்சு வேலை பார்க்கலாமே, அப்படி பார்த்தா நம்ம வந்துட்டு கம்பெனிக்காக வாடகையும் கொடுக்க வேண்டாம், அவங்கவுங்க வீட்டில் வச்சு சௌகரியமா பார்த்த மாதிரி ஆச்சு, சீக்கிரமா நம்ம டெலிவரியும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு என்ன நடந்தாலும் சரிதான், நாங்க உனக்கு வந்து துணையா நிப்போம், நீ எதுக்குமே கவலைப்படாத பயப்படாத, உன் தங்கச்சியோட ஆபரேஷனை நல்லபடியா முடிக்கலாம், நீ ஆசைப்பட்ட மாதிரி இந்த கம்பெனி நல்ல பெரிய நிலைமைக்கு வரும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தை கொடுக்கும்போது அப்படியே வந்துட்டு கண் கலங்கி போயிருதான். என்னதான் தனியா போராடினாலும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்துட்டு இப்படியான ஒரு டீம் கை கொடுக்கும்போது இன்னும் ஊக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அங்கிருந்து எல்லா மொபைல் போன்ஸையும் எடுத்துட்டு போயிட்டு எல்லாருமே அவங்க வீட்டில் வச்சு வேலை பார்க்குறாங்க. நைட்டு பகல்னு பார்க்காம எல்லா போன்ஸையும் சரி பண்ணி 2 வாரத்துக்குள்ளே வந்துட்டு மொத்த ப்ராடக்ட்டையுமே வந்து டெலிவரிக்கு கொடுக்குறாங்க. ஸோ இனிமேல் ஃபைனலாக இருக்கிறது அந்த குவாலிட்டி செக்னு சொல்லப்படிய அந்த டெஸ்ட் மட்டும்தான். ஸ்கூல்ல கொண்டு தங்கச்சியை விட்டுட்டு இங்க பாரு அண்ணா வரதுக்கு இன்னைக்கு லேட் ஆகும், அதனால அந்த செக்யூரிட்டி தாத்தா கூட வந்துட்டு இருந்துக்கோனே, அண்ணா வந்து நைட்டு வந்து கூப்பிட்டு போறேன் அப்படின்னு ஸ்கூல்ல கொண்டு பாப்பால விட்டுட்டு இவங்க அந்த மொபைல் போன் கம்பெனிக்கு வராங்க. இன்னைக்கு தான் ரிசல்ட். இவங்களுடைய டீம்லாம் அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி நர்வஸா உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆகா எந்த மாதிரி வந்து ரிசல்ட் வரப்போகுதோ தெரியலையே, நம்ம இது வரைக்கும் பட்ட கஷ்டம்லாம் பாழாகிருப்போம்ட்டு ஒரு மாதிரி பயத்தோட ஒரு நர்வஸா எல்லாருமே வந்திருந்தப்போ அந்த கம்பெனி ஓனர் இருக்கிறார்ல, அவர் வந்து நம்ம ஹீரோ வந்து கூப்பிட்டு, தம்பி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருப்ப போல, ரிசல்ட் வந்துருச்சு, நீ பாஸ் ஆயிட்டப்பா அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷத்துல தாங்க முடியல, எல்லாருமே துள்ளி குதிக்கிறாங்க. இந்த வயசுல உனக்கு சாதிக்கணும்னு இப்படி ஒரு வெறி இருக்கு பாத்தியா, அதுவே எனக்கு பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம உன்னுடைய வேலை எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால நம்ம ரெண்டு பேருமே பிசினஸ்ல ஒரு டீல் பண்ணிக்கலாமா, உனக்கு நான் 2 வருஷம் கான்ட்ராக்ட் கொடுக்குறேன், 10 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட், உன் டீமோடு சேர்ந்துக்கிட்டு என் கூட வந்து நீ பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. எல்லாருக்குமே சந்தோஷம் தாங்க முடியல.
இவ்வளோ பெரிய கம்பெனியோடைய ஓனர் வந்துட்டு நம்ம கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண போகிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ கூட பரிதாபமாக இப்போ மாச்சு நீங்கள் அட்வான்ஸ் தருவீங்களான்ட்டு ரொம்பவும் பாவமாக வந்து கேட்குறான். பார்த்துட்டு சிரிக்கிறாரு. டேய் இவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கேன்டா, எப்படி அட்வான்ஸ் தராமல் இருப்பேன் அப்படின்ட்டு அட்வான்ஸ் கொடுத்து விடுறாரு. மொத்தமாக சந்தோஷமாக வாங்கிட்டு லிஃப்ட்டில் வந்து ஏறுதாங்க. லிஃப்ட் டோர் க்ளோஸ் ஆனது போதும், அவ்வளோ சந்தோஷம், இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு இப்படியான ஒரு பலன் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷத்தில் ஆரவாரத்தில் வந்து குதிக்கிறாங்க. எல்லாருக்குமே ஆனந்த கண்ணீரே வந்துருது. இதை பார்க்கும்போது நீ ஜெயிச்சிட்ட மாறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும்.
ஸோ இந்த வெற்றிக்கு காரணம் கண்டிப்பாக என்னுடைய ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் அவனுடைய டீம் ஒர்க் சேர்த்து தான் சொல்லணும். ஏன்னா இவனுக்காக வந்துட்டு சம்பளம் கூட வாங்கிக்காம இந்த வேலையை செஞ்சு முடிச்சாங்கல்ல, அவங்க உறுதுணையாக கூடவே இருக்க போய் தான் இவனால அதை வந்துட்டு இது சாத்தியமாக முடிக்க முடிஞ்சது. சந்தோஷத்துலேயே தன்னுடைய தங்கச்சி ஸ்கூலில் போய் பார்த்து எல்லாத்தையுமே பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் என்ன, ஃபைனலாக அவன் ஆசைப்பட்ட மாதிரி அந்த குட்டி பொண்ணுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு போகுது. எல்லாருமே டீமாக வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. ஸோ இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டம் எல்லாம் பட்டிருந்தால தன்னுடைய தங்கச்சியும் ஒரு வழியாக காப்பாத்திருந்தான். இதுக்கப்புறமா 6 வருஷம் கழிச்சு ஒரு மிகப்பெரிய மேடையில் கோட் ஷூட்லாம் போட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் மாதிரி எல்லாருமே வந்து வரவேற்கிறாங்க. ஆக்சுவலாக அவனே தனியாக ஒரு கம்பெனியை உருவாக்கி அதில் CEO வந்து இருந்துட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு உறுதுணையாக இருந்த அவனோட டீம் மெம்பர்ஸும் அந்த கம்பெனிலேயே ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற மாதிரி தான் நமக்கு காமிச்சு இந்த படத்தை வந்துட்டு அவ்வளோ சூப்பர் வந்து முடிக்கிறாங்க. ஓகே, இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சுங்கிறத பற்றி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.